சட்டத்துக்கான கருத்துக்களை சட்டத்துக்குள் மாணவர்கள் வரைந்து மிக திறமையாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மாதிரி சட்ட ஒரு நுணுக்கமான சட்டங்களை கூட எளிய படங்கள் மூலம் அவர்களால் இந்த கண்காட்சியில் வச்சிருக்கக்கூடிய படங்களில் மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த திறமை வந்து அவங்கக்கிட்ட ஏற்கனவே இருக்குது. ஆனால் நம்ம வந்து தேர்வு காரணமாக காட்டி அவங்களுடைய பல மற்ற குவாலிட்டிஸ்லாம் குறைச்சிடுறோம். உண்மையிலேயே இந்த மாதிரி மாணவருடைய மறைந்து கிடைக்கக்கூடிய, பொதிந்து கிடைக்கக்கூடிய திறமைகளை வளர்ப்பதற்கு இந்த மாதிரி ஓவிய பள்ளி வந்து நல்ல சேவை செய்கிறாங்க. அது பாராட்டணும்.
கொல்கட்டால ஒரு மருத்துவர் வந்து ஒரு பாலியல்ல பாலியல் வன்பு வன்புணர்வு உட்பட்டு அவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்? நாடு ஃபுல்லா அது ஒரு பெரிய அதிர்வலையை மருத்துவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு.
அதுக்கும் இந்த ஓவியத்துக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்கள்?
இல்ல, ஜென்ரலா கேட்குறேன்.
என்னுடைய கருத்து இல்லை, பல வேலை பார்க்குற இடத்துல பெண்களுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை என்பதான் மீண்டும் மீண்டும் அது உறுதிப்படுத்துகிறது. எவ்வளோ சட்டம் வந்துடுது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பொது இடங்களில் ஏதாவது அசிங்கப்படுத்தினா அதுக்கு தனி சட்டம் இருக்குது, வேலை இடங்களில் பண்ணுறதுக்கு தனி சட்டம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறியும் தொடர்ந்து வேலைக்கு செல்லக்கூடிய அவங்க டாக்டராக இருக்கலாம், இல்லாட்டா நர்ஸாக இருக்கலாம், இல்லை மருத்துவ உதவியாளராக இருக்கலாம், மாணவியாக கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு நாம் தவறிவிட்டோம். இப்போ உச்சநீதிமன்றம் அதுக்காக ஒரு உயர்மட்ட குழு போட்டிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைப்படி நல்ல முடிவுகள் வரும்னு நம்ம நினைக்கிறோம், வரணும்னு நான் விரும்புகிறோம்.
தமிழ்
ஏன்னா இது வரைக்கும் நிறைய சட்டம் வந்து கூட இந்த பிரச்சனை தீரலை. இப்போ உதாரணமாக தமிழ்நாட்டில் மருத்துவர்களை தாக்கினால் அவங்களுக்கு சிறை கொடுப்பதுக்கு தனி சட்டம் இருக்குது. அதே மாதிரி அகில இந்திய ரீதியாகவும் ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அதை பற்றி யாரும் பயப்படுற மாதிரி தெரியல. ராத்திரியானால் சமூக விரோதிகளுடைய கூடாரமாக மருத்துவமனைகள் மாறுறது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதை தான் கல்கத்தா சம்பவம் நிரூபிக்கிறது. அது பல இடத்துல அதே மாதிரி நடந்து கொண்டு தான் வருது. அதுதான் உண்மை.
தமிழகத்துல குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பாலியல் குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பெருகி இருக்கு.
குற்ற குழந்தைகளுக்கு எதிரான
இப்ப அது வந்து சட்டங்கள் இன்னும் கடுமையாக்கப்படணுமா, இல்ல தண்டனை வந்து விரைந்து பெற்றுத்தர?
சட்டத்தை கடுமையாக்குறது மாத்திரம் பிரச்சனை இல்லை. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பேட் டச்சு, குட் டச்சு, நல்ல தொடர்றது கெட்ட தொடர்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து கேர்ள்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது, பாய்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும். மாணவர்களுக்கு தன்னுடைய மற்ற பாலினத்தை எப்படி அணுக வேண்டும் என்ற அந்த புரிதல் வராத வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் தொடர்ந்து தான் வரும். இதில் மாணவர்களுக்கு மாத்திரம் இல்லை, பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்க ஆசிரியர்களே பல குற்றங்கள் இருக்காங்க. நாங்கள் எங்களுடைய கமிட்டியில் அந்த புள்ளி விவரம்லாம் கொடுத்துருக்கோம். அது ஒரு மோ பாதிப்பான ஒரு மோ மோசமான ஒரு நிலைமையை காட்டு. நம்ம யாரை நம்பி குழந்தைகளை அனுப்புகிறோமோ அங்கேயே பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ இந்த ஆர்ட்டுகள் வந்து சட்டங்களை வெளி வந்து மக்களுக்கு வெளிப்படுத்துமா சார்? இந்த ஆர்ட் ஆர்ட் சட்டங்கள் லாஸை வந்து மக்களுக்கு பிரதிபலிக்குமா சார் இது?
எல்லாமே வந்து சட்டத்தால் நிறைவேற்ற முடியாது. இப்போ எல்லா சட்டம் எப்படி இருக்குது, சட்டம் இருக்குது, அந்த சட்டத்தை யார் நிறைவேற்றுறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு தெருவில் ஒன் வே டிராஃபிக் போகக்கூடாதுன்னா போலீஸ்காரங்க இல்லாத போது போகிறாங்க. சிக்னல் லைட்டில் நிற்கணும்னு சொன்னால் அங்கே போலீஸ்காரங்க இல்லைன்னா டக்குன்னு எல்லோ லைட் இருந்தால் கூட போகிறாங்க. சட்டத்தை மதிப்பதற்கான அந்த மாண்புகளை நம்ம உருவாக்கணும். சட்டத்தை மதித்தால்தான் ஒரு உண்மையான ஜனநாயகம் தழைக்க முடியுங்கிறத அந்த அந்த சிந்தனை எல்லாருக்கும் வரணும். இது வந்து மாணவர்களுக்கான பிரச்சனை இல்லை, நம்முடைய குடிமக்கள் அத்தனை பேருக்கும் அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை வரணுங்கிறது தான் உண்மை சட்டத்தில். ஓகே.